வணக்கம். சென்னைபல்லவன்இல்லம்நுழைவாயில்அருகில் அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் நல மீட்பு சங்கம் சார்பாக இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. சென்னை மண்டலம் சார்பில் அரசு ஓய்வூதியர்களுக்கு 42%இலிருந்து 58% அகவிலைப்படி உயர்த்தி பென்ஷன் வழங்கியமைக்காக இனிப்பு வழங்கி கொண்டாடினர். முன்னதாக இந்நிகழ்விற்கு சென்னை மண்டல தலைவர் ஏ.அப்துல் அஜீஸ் அவர்கள் தலைமை வகித்தார். மாநில பொதுச் செயலாளர் என். லோகநாதன் அவர்கள் இனிப்புகளை வழங்கினார். பின்னர் இதுகுறித்து அவர் பேசுகையில், அகவிலைப்படி பென்ஷன் அரசு வழங்கிட உறுதியாக இருந்த ஊடகங்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். மேலும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள நிலுவைத் தொகையினை வழங்கிட அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அதனை பெற்றுத் தருவோம் என்றும் கூறினார்.
அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு முறையாக வழங்கப்பட்டு வந்த அகவிலைப்படி உயர்வு என்பது கடந்த 2015 முதல் திடீரென நிறுத்தப்பட்டது. வழங்கப்பட வேண்டிய அந்த அகவிலைப்படி உயர்வுக்காக கடந்த 10 ஆண்டுகளாக தொடர் போராட்டங்களை, பல்வேறு விதமான போராட்டங்களை நடத்தியும் களப்போராட்டமாகவும் சட்ட போராட்டமாகவும் நடத்தி 10 ஆண்டு கால அந்த பிரச்சனைக்கு இன்று முழுமையாக தீர்வு கிடைத்துள்ளது. இந்த நேரத்தில் எங்களுடைய சந்தோஷத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் விதமாக அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் நலமீட்பு சங்கத்தின் சார்பாக சென்னை மண்டல நிர்வாகிகளின் ஏற்பாட்டில் இன்று ஓய்வு பெற்றவர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் இனிப்பு வழங்கி எங்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறோம். இந்த 10 ஆண்டு காலத்தில் பல்வேறு அமைப்புகள் சார்பாகவும் பல்வேறு தொழிற்சங்கங்கள் சார்பாகவும் பல்வேறு களப்போராட்டங்களையும் சட்ட போராட்டங்களையும் நடத்தியதன் விளைவாக ஒற்றுமையாக செயல்பட்டு இன்று இந்த அகவிலைப்படி உயர்வை நடைமுறையில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு சமமாக ஓய்வு பெற்றவர்களும் இன்று பெறக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியுள்ளோம். இந்த நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு நல்கிய நம்முடைய போக்குவரத்து பணியாற்றி ஓய்வு பெற்ற இன்று 93,000 தொழிலாளர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். ஆகவே எங்கள் போராட்டத்தின் விளைவாகவும் மற்றவர்களின் ஒத்துழைப்பின் காரணமாகவும் இன்று இந்த நிலைக்கு வந்துள்ளதற்காக அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் அதில் செயல்பட்ட அனைத்து தரப்பு தொழிலாளர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறுகிறோம். எங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவி சாய்த்து இந்த ஒத்துழைப்பு நல்கி எங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய இந்த அகவிலைப்படி உயர்வை வழங்கிய அரசாங்கத்துக்கும் தமிழக முதல்வருக்கும் போக்குவரத்து துறைக்கும் போக்குவரத்து துறை செயலாளர், அனைத்து நிர்வாக இயக்குநர் உட்பட அனைத்து போக்குவரத்து கோட்டங்களின் அனைத்து அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். அது மட்டுமல்ல, இன்னும் நாம் கடந்து செல்ல வேண்டிய தூரம் உள்ளது. இன்று அகவிலைப்படி உயர்வு என்பதை நடைமுறையில் உள்ளது போல் 58%மும் 257%மும் பெற்றுவிட்டோம். ஆனால் இந்த 10 ஆண்டு காலமாக நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த அரியர் என்று சொல்லக்கூடிய நிலுவையை நாம் பெறுவதற்கு அடுத்த கட்ட முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அடுத்த கட்டமாக நாம் அதற்கான முஸ்தீபுகளை எடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஜூன் மாதத்துக்கு பிறகு 2024 ஜூன் மாதத்துக்கு பிறகு பணி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு ஓய்வு கால பணப்பலன்கள் இன்னும் வழங்கப்படாமல் உள்ளது. ஓய்வு பெற்றவர்களுக்கு மருத்துவ காப்பீட்டு திட்டமும் இன்னும் செயல்படுத்தப்படாமல் உள்ளது. மேற்கண்ட கோரிக்கைகளுக்காக நாங்கள் தொடர்ந்து இந்த எங்கள் அமைப்பின் சார்பாக எங்களால் என்னென்ன முஸ்தீபுகளை எடுக்க முடியுமோ அதையெல்லாம் தொடர்ந்து எடுப்போம் என்று இந்த நேரத்திலே நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உடன் மண்டல செயலாளர் எம். ஜெயபாலன், மண்டல பொருளாளர் M. Manickavelu, K. Murali, A. P. Seshan, V. Suganthararaj, A. Abdul Rauf, M. Sundar உட்பட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உடனிருந்தனர்.